தமிழகத்தில் 50,000க்கும் அதிகமான கோயில்கள் மாநில அரசின் பிடியில் இருக்கின்றன. இந்து சமய அறநிலையத் துறையின் கீழ் உள்ள அந்த கோயில்களுக்கு பல லட்சம் நிலங்கள், இடங்கள், வீடுகள் இருக்கின்றன. கோயில்களின் வருமானம் கோயில் சொத்துக்களை பாதுகாக்க மற்றும் பராமரிக்க மட்டுமே தமிழக அரசால் ஏற்படுத்தப்பட்டது இந்து சமய அறநிலையத்துறை. கடந்த 75 ஆண்டுகளாக தமிழகத்தை ஆண்டு வருகின்ற அரசியல்வாதிகளால் 10,000 கோயில்களும் பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களும் அழிக்கப்பட்டோ அல்லது காணாமலோ போனதாக இந்து சமய அறநிலையத்துறை ஆவணங்கள் மூலம் தெரிய வருகிறது. மேலும் இந்து கோயில்களின் சொத்துக்களை பொது பயன்பாட்டிற்கென கலெக்டர் அலுவலகம், பேருந்து நிலையம், சமத்துவபுரம், சமூக நலத்துறைக்கு என பல வகைகளில் பகல் கொள்ளையாக கோயில் சொத்துக்களை அரசே கபளீகரம் செய்துள்ளது. அதுமட்டுமல்லாமல் கோயில் சொத்துக்களுக்கு உரிய இழப்பீடோ வாடகையோ கூட தருவதில்லை. அதே சமயம் அரசு நிலங்களை விட அதிகமான நிலங்களை கிறிஸ்தவ மத ஸ்தாபனங்கள் வைத்துள்ளன. அவற்றில் ஒரு அங்குல நிலத்தை கூட பொது பயன்பாட்டுக்கு அரசு கையகப்படுத்தியது இல்லை. அதேபோல் மசூதிகளின் சொத்தாக கருதப்படும் வக்ஃப் வாரிய சொத்துக்களை முஸ்லிம்களை கொண்டே பாதுகாத்து வருகிறது. ஒருபுறம் இந்து கோயில்களின் சொத்துக்களை அரசாங்கம் திட்டமிட்டு சூறையாடுகிறது. மறுபுறம் ஆக்கிரமித்த கோயில் நிலங்கள் காணாமல் போக அதிகாரிகள், அரசியல்வாதிகள் துணை போகின்றனர். அறநிலையத்துறையை கெடுக்கும் திமுக அரசு கோவில்களை விட்டு வெளியேற வலியுறுத்தி இந்து முன்னணி சார்பில் இன்றைய தினம் மாநில தழுவிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருச்சி திருவானைக்காவல் ராஜகோபுரம் எதிரில் இந்து கோயில்களை மட்டும் சீரழிக்கும் திமுக அரசு கோவிலை விட்டு வெளியேறு என வலியுறுத்தி இந்து முன்னணியின் மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம் தலைமையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணி நிர்வாகிகளை போலீசார் தாக்கியதால் இருதரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து மறியலில் ஈடுபட்ட இந்து முன்னணி நிர்வாகிகளை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்து வேனில் அழைத்துச் சென்றனர். இதனால் திருவானைக்காவல் பகுதியில் பெரும் பரபரப்புடன் காணப்பட்டது. பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட இந்து முன்னணி அமைப்பைச் சேர்ந்தவர்களை போலீசார் கைது செய்தனர்.